சில கட்சி போராட்டம் நடத்துறாங்க. நாங்கள் கூட்டணிங்கிறதுனால கருத்து சொல்றோம், அவ்வளவுதான். நான் இருக்கும்போது சொல்லாம இல்லை, நானும் எதிர்காலத்துல காமராஜ் ஆட்சி உண்டாக்கணும்னு பேசியிருக்கேன், பேசாம இல்லை. நான் காங்கிரஸ் தலைவர்களில் ஒருத்தருங்கிற முறையில தலையிடுவது சரியல்ல.
சார்
அதனால அதை பத்தி எனக்கு ஒன்றும் கருத்து சொல்ல வேண்டிய.
2026ல காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் வந்து அமைச்சரவையில இடம் பெறணும், அதுக்கான பணிகளை செய்யணும், நம்ம கூட்டணியில இருக்கனால அப்படியே இதாயிடக்கூடாது அப்படின்லாம் கார்த்தி சிதம்பரம் பேசியிருக்காரு. கட்சியினுடைய மூத்த தலைவராக இதை எப்படி பாக்குறீங்க?
திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் இருக்கிறது. அகில இந்திய அளவிலே காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணியில் திமுக இருக்கிறது. திமுக அகில இந்திய அளவிலே குறைவான இடங்களில் போட்டியிடுகிறது, காங்கிரஸ் அதிக இடங்களில் போட்டியிடுகிறது. தமிழ்நாட்டிலே தலைமை இருக்கிற திமுக அதிக இடங்களிலே போட்டியிடுகிறது, காங்கிரஸ் குறைவான இடங்களிலே போட்டியிடுகிறது. கூட்டணி அமைச்சரவை இதெல்லாம் எப்ப பிரச்சனை வரும்னா, தேர்தல் முடிந்து எண்ணிக்கையில பற்றாக்குறை ஏற்பட்டால்தான் இந்த பிரச்சனை வரும். அதுவே டாக்டர் கலைஞர் அவர்கள் இருந்தபோது அவருக்கு பெரும்பான்மை இல்லாத நேரத்திலே கூட இப்போதும் காங்கிரஸ் நினைத்திருந்தால் அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கலாம். அப்போது காங்கிரஸ் கட்டாயப்படுத்தவில்லை, அமைச்சரவையில் இடம்பெறவும் இல்லை, வெளியே இருந்தால் ஆதரவு கொடுத்தார்கள். கூட்டணி அப்பவும் இருந்தது. இப்போ திமுகவுக்கே பெரும்பான்மை இருக்கிறது. அதனால 26ல இல்லாத விஷயத்தை இப்போ வந்து அப்படி கூட்டணி அமைச்சரவையில் இடம்பெறுவோம் என்றெல்லாம் சொல்லுவதில் தவறு கிடையாது, ஆசைப்படுறதுல தவறு கிடையாது. கார்த்திக் சொல்றது அவருடைய கருத்து, ஒரு விருப்பம், அதில் தப்பு கிடையாது. காங்கிரஸ் அமைச்சரவையிலாவது கூட்டணியில் இடம்பெற வேண்டும் என்று விருப்பப்படுவதோ, ஒரு கருத்தை சொல்லுவதோ, ஆனால் எதிர்காலத்தில் காமராஜர் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று அபிப்பிராயப்படுவதோ, விருப்பப்படுவதோ, சொல்லுவதோ, கூட்டணியில் இருக்கிற காரணத்தினாலே இதெல்லாம் சொல்லாமல் எப்படி கட்சி வளர்க்க முடியும்? அதனால கட்சி வளர்ச்சி நலன் கருதி தொண்டர்களை உற்சாகப்படுத்த, கட்சியில நிறைய பேர் இளைஞர்கள்லாம் சேர்க்க பேசுகிற போது எல்லாம் பேசுகிற விஷயங்கள் தான். அதை வந்து தவறுன்னு சொல்ல முடியாது. அதனால அது கட்டாயமா அப்படிதான் நிகழ்ந்தே ஆகணும்னு சொல்றாங்கன்னு சொல்ல முடியாது.
இப்போ கர்நாடகாவில் வந்து கர்நாடகாவில் வேலை அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாடு எடுத்துருக்கு கர்நாடக அரசு.
சார்,
அது குறித்து
சரி, இது வந்து அவங்களே நிறுத்தி வச்சிருக்காங்க. இது இந்தியா முழுதும் ஒரே நாடு. இந்தியா முழுவதும் ஒரே நாடா இருக்கிற போது அந்தந்த மாநிலங்கள்ல மாநில மக்களுக்கு, மாநிலத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புல முன்னுரிமை கொடுக்கணும், அதிக வாய்ப்பு கொடுக்கணுங்கிறது சரியான கருத்து. அதுக்காக 100க்கு 100% கன்னடர்களுக்கு தான் கன்னடாவில் வேலை, தெலுங்குகளுக்கு தான் ஆந்திராவில் வேலை, தமிழர்களுக்கு தான் தமிழ்நாடு வேலை, யூபியில் ஹிந்தி பேசுகிறவங்களுக்கு ஹிந்திக்காரங்களுக்கு தான் வேலைன்னா அப்புறம் இந்தியா ஒரே நாடுன்னு சொல்றதுல அர்த்தமே கிடையாது. மெஜாரிட்டி கொடுக்கலாம், 70% வச்சுக்கோங்க, 80% வச்சுக்கோங்க. அனுபவம் உள்ளவர்களுக்கு, பொது தேர்தலில் பங்கேற்று வெற்றி பெறக்கூடியவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்க வேண்டாமா? 100க்கு 100 அந்தந்த மொழி பேசுகிற அந்தந்த மாநில மக்களுக்கே வச்சுட்டா அப்புறம் ஒவ்வொரு மாநிலம் என்ன ஒவ்வொரு நாடா?
சார் அதிமுக
அதனால இந்தியா முழுவதும் எல்லாருக்கும் பரவலாக வாய்ப்பு கிடைக்கணும்.
ஒரே
ஆனா அந்தந்த மாநில மொழி பேசுகிற அந்தந்த மாநிலத்தில் மொழிவாரி மாநிலம் அமைக்கப்பட்ட பிறகு அந்தந்த மாநில மக்களுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் தரப்பட வேண்டும் என்பது ரெண்டு கருத்து கிடையாது. ஆனால் முற்றிலுமாக ரிசர்வ் பண்ணிக்கிறது மற்ற ஸ்டேட்ல மற்ற மொழி பேசுகிற மற்ற மாநிலத்தை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறது சரியான கருத்து அல்ல. அதனாலதான் அமைச்சரவையில் எடுத்த முடிவு கூட மறுபரிசீலனை செய்வதற்காக கர்நாடக அரசை நிறுத்தி வைத்திருக்கிறது.
சார் அதிமுக நீங்க உட்பட இருக்கும்போது அந்த முக்கிய தலைவர்களை வெளியேற்றனால சசிகலா தான் வெளியேற்றினாங்க திட்டமிட்டு அப்படின்னு ஆர்பி உதயகுமார்லாம் ஒரு கடுமையான அந்த மாதிரி அவங்க திட்டமிட்டு அதிமுக இருந்து வெளியேற்றினாங்களா சார்? அது ஏன்னா அவங்க சுற்றுப்பயணம் வேற இப்ப போய்கிட்டு இருக்காங்க, பரவாயில்ல இதெல்லாம் ஒரு கருத்தா பேசுறாங்க திரும்பி, இதை எப்படி பாக்குறீங்க?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரதான எதிர்கட்சி, திமுக அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஒரு வலுவான கட்சி. அந்த கட்சிக்குள்ள ஏற்கனவே பல பிரச்சனைகள்ல நடந்துட்டு இருக்கிற போது நான் எதையாவது சொல்லி ஒரு புது பிரச்சனையை உருவாக்க விரும்பல. இன்னொரு கட்சியினுடைய நிலைப்பாடுகள்ல நான் காங்கிரஸ் தலைவர்கள ஒருத்தருங்கிற முறையில தலையிடுவது சரியல்ல.
சார் சார்
அதனால அதை பத்தி எனக்கு ஒன்றும் கருத்து சொல்ல வேண்டிய நேரம் இதுவல்ல, கருத்து சொல்லவும் நான் விரும்பல.
சார் மூணாவது முறையாக
அது அந்த கட்சியினுடைய பிரச்சனை, அவங்க அவங்களுக்குள்ள பார்த்துக்குவாங்க, பேசிக்குவாங்க. இது எங்களுக்கு ஒன்றும், எங்களுக்கு அதிமுக திமுக கூட்டணியில இருக்கும். அதனால அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில இப்போ நாம வந்து கூட்டணிக்கும் இல்லாமல் வெளியே இருக்கிற போது இன்னொரு கட்சியை பற்றி விமர்சிக்க வேண்டிய, தலைவர்களை பற்றி விமர்சிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. சசிகலா பற்றியோ அல்லது அங்கே இருக்கிற யாரையும் பற்றியுமோ நான் எந்த விமர்சனமும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. தேவைப்படும் போது நானா சொல்லும் போது ஏதாவது சொல்றேன்னா உங்கள்கிட்ட சொல்றேன், நீங்களா கேட்டு நான் சொல்ல முடியாது.
இல்ல, இப்ப எம்பி தேர்தல் டயத்திலேயே சார் காங்கிரஸ் கட்சி ஏடிஎம்கேயோட கூட்டணி வருன்ற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. இப்ப வருகிற சட்டமன்ற தேர்தல் அப்படி ஏதாவது நிலைப்பாடுகள் எதுவும் மாறுமா? கூட்டணி மாற்றம் இருக்குமா?
இன்னொன்னு என்ன சார், நீங்க தலைவரா இருக்கும்போது இந்த அமைச்சரவையில் இடம்பெறணும்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு அடிபடல. பட் இப்ப செல்வ பெருந்தகை தலைவரா இருக்கும்பொழுது இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் வருது, வெளியே வர ஆரம்பிக்குது. ஸோ திமுக கூட ஒரு அதிருப்தி ஏற்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியும் எழுது இல்லையா சார்? அதனாலதான் இந்த கேள்வியை முன்வைக்கிறேன்.
முதல்ல நீங்க சொன்னதுல சின்ன மாற்றம் என்னன்னா, நான் இருக்கும்போது சொல்லாம இல்லை, நானும் எதிர்காலத்துல காமராஜ் ஆட்சி உண்டாக்கணும்னு பேசியிருக்கேன், பேசாம இல்லை.
ம் ம்
அதே தான் அவரும் பேசியிருக்காரு. ஒன்றும் அவர் ஒன்றும் புதுசா பேசிடல.
ம்
நான் சொன்னதை, தங்கபாலு சொன்னதை, இளங்கோவன் சொன்னதை, ஆனால் குமரி ஆனந்தன் காலத்துல இருந்து எல்லாரும் சொன்னதை, அண்ணன் கிருஷ்ணசாமி சொன்னதை, எல்லாரும் இது சொல்றதான்.
ம்.
ஆட்சி தலைவர்களாக இருந்த பிறகு கட்சியை பலப்படுத்தணுங்கிற நோக்கத்தோடு கட்சியை வளர்க்கணும், காமராஜ் ஆட்சி கொண்டு வரணும் எல்லாரும் பேசுறதான். அதான் அவரும் பேசுறாரு. அதுல ஒன்றும் அதனால திமுகவுக்கும் செல்வ சண்டை இருக்குன்னு அர்த்தம் கிடையாது, அல்லது காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் சண்டை இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. ரெண்டாவது, நீங்க திமுகவோட congress கூட்டணியில் இடம்பெற்று எம்எல்ஏக்களில் வெற்றி பெற்றிருக்கிறோம், எம்பியில் வெற்றி பெற்றிருக்கிறோம். இப்போ 40க்கு 40 ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில், திமுக தலைவருடைய தலைமையில் மாபெரும் வெற்றியை இந்த கூட்டணி பெற்றிருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற கூட்டணி தலைவர்களிலேயே rahul gandhi அவர்கள் எதிர்காலத்தில் பிரதமராக வரணும் முதல் முதல் குரல் கொடுத்தவர் தளபதி திரு ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான். அப்படி கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்திட்டு இருக்கிற போது இன்னொருத்தரை காமிச்சு அவரை கட்டிக்கிறியா? டைவர்ஸ் ஆகி போய் கேட்டா கூட அர்த்தம் இருக்கு. கல்யாணம் பண்ணி இணக்கமா குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரரை கட்டிக்கிறியான்னு கேட்டா அப்படி? அதனால அதான் அந்த கேள்விக்கே இடம் இல்லை.
சார், நீங்க திமுக கூட்டணியில அங்கம் வகிக்கிறீங்க, மூணாவது முறையா மின் கட்டணம் உயர்ந்திருக்குது, இதை எப்படி பாக்குறீங்க? இதுக்கு எதிர்ப்பு எதுவும் தெரிவிக்கிறோம்?
இல்லை, எதிர்ப்புன்னு இல்லை, அதெல்லாம் அரசாங்கம் மறுபரிசீலனை செய்யணும். அவங்களுக்கு 1000 காரணங்கள் இருக்கலாம். இருந்தாலும் அடிக்கடி மின் கட்டண உயர்வோ இது மாதிரி வர்ற போது அது பொதுமக்களுக்கு அந்த தாங்குற சக்தி இருக்கணும். பொதுமக்களை வந்து நம்ம வலிமைப்படுத்தி பல்வேறு வகையில் வசதி பண்ணிட்டு அதுக்கு பிறகு மத்திய அரசோ மாநில அரசோ எந்த கட்டணமாக இருந்தாலும் சிறிது உயர்த்தலாமே தவிர ஒரேடியாக கட்டணங்கள் உயர்த்துவதெல்லாம் ஏழை எளிய மக்களை பாதிக்கிற விதத்தில் இருக்கக்கூடாது. அதே தமிழக அரசு அப்போதைக்கு அப்போது மறுபரிசீலனையும் செய்யணும். இது எல்லா கட்சியும் சில கட்சி போராட்டம் நடத்துகிறாங்க, நாங்கள் கூட்டணிங்கிறதுனால கருத்து சொல்கிறோம், அவ்வளோதான்.
Okay
அதனால் அது அரசாங்கத்துக்கு வரி போடாமல் அரசாங்கமே நடத்த முடியாது. அதே நேரத்தில் மக்களுக்கு தாங்கக்கூடிய அளவிலேயே வரி விதிப்பு இருக்கணும், அவ்வளோதான்.
okay, thank you sir.
Okay sir, thank you.
Okay.